பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் நாக்கு அழுகிவிடும் என்று முன்னாள் எம்எல்ஏ டாக்டர் சரவணன் தெரிவித்துள்ளார். அதிமுக மருத்துவர் அணியின் மாநில இணை செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான டாக்டர் சரவணன் மதுரை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் மதுரை மாநகர காவல் ஆணையர் லோகநாதனை நேரில் சந்தித்து புகார் மனு ஒன்றை அளித்தார். அந்த புகாரில் ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதி சென்னையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அண்ணாமலை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை களங்கப்படுத்தும் நோக்கில் பேசியுள்ளார் என்றும், எடப்பாடி பழனிசாமியை அவமானப்படுத்தும் நோக்கிலும் பொது அமைதியை சீர்குலைக்கும் வகையிலும் அண்ணாமலை தொடர்ந்து பேசி வருகிறார் என்றும் குறிப்பிட்டுள்ளார். எனவே அவதூறு பரப்பி வரும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகாரில் கேட்டுக் கொண்டுள்ளார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த டாக்டர் சரவணன் அண்ணாமலை தரம் கெட்ட அரசியல் வியாபாரி எனவும் தமிழகத்தில் அண்ணாமலை வெறுப்பை விதைத்து வருகிறார் எனவும் விமர்சனம் செய்தார். மேலும் அண்ணாமலை நாக்கை அடக்க வேண்டும் என்றும் இல்லையெனில் நாக்கு அழுகிவிடும் என்றும் டாக்டர் சரவணன் ஆவேசமாக கூறினார்.
அரசியல் வியாபாரி, ஒரு தரம் கெட்ட தற்குறியான ஏட்டு சுரக்காய் படிப்புக்கு உதவாதுனாங்களே, கறிக்கு உதவாதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அந்த ஏட்டு சுரக்காயானது அவர் படிப்பு வந்து உதவலை. அவர் அங்கே என்ன பண்ணியிருந்தாருன்னு தெரியல. கர்நாடகாவில் தமிழகத்தில் அவர் வந்து வெறுப்பைத்தான் வந்து விதைக்கிறார். அதனால் வந்து அங்கே சீனியர் லீடர்ஸ் இருக்காங்க. மாண்புமிகு முன்னாள் கவர்னர் தமிழிசை அவர்கள் எவ்வளவு பண்பாக பேசுகிறாங்க. முன்னாள் அமைச்சர் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருக்கிறாங்க, இல கணேசன் ஐயா இருக்கிறாரு, சிபி ராதாகிருஷ்ணன் இருக்கிறாங்க. இவங்க காலத்தில் இருந்த அந்த சுமூகமான ஒரு நல்ல அரசியல் அண்ணாமலை செய்யலை. இவர் ஒரு ஆஃபீஸராக இருந்து வந்தவர். அதைத்தான் எல்லாரும் நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் எந்த பொறுப்பில் வந்திருக்கீங்க, நேரடியாக அப்பாயின்மெண்ட் ஆகிருக்கீங்கன்னு. அந்த கட்சியெல்லாம் மூணு வருஷத்துக்கு ஒரு முறை மாற்றுவாங்க. இவர் டெபுடேஷனில் வந்திருக்கிறார். அவருக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா வேற கட்சியை வளர்க்குறதுக்கு. இவர் வந்து இன்னைக்கு என்ன பண்ணுறாரு, நான் ஊழலே செய்யலைன்றார். பத்து வருஷமாக நான் வந்து லஞ்சமே வாங்கலைன்றார். அதெல்லாம் சேர்த்து வச்சு இப்போ வாங்கிட்டார் அவர். அதுதான் விஷயம் இங்கே. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா திமுக டிஎம்கே ஃபைல்ஸ் வெளியிட்டார்ல, திமுக மேலே எத்தனை குற்றங்கள் எத்தனை இதில் கண்டுபிடிச்சாங்க, ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களா? இவர் வந்து மாநில தலைவராக இருக்கார்ல, தமிழ்நாட்டுக்கு இவர் ஏதாச்சும் சொல்லி ஏதாச்சும் ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாரா? அதனால் இது ஒரு காலி பெருங்காய் டப்பா மாதிரி மைக்கு கிடச்சா போதும். அவர் ஒரு பப்ளிசிட்டி பைத்தியமாக மைக்கு கிடச்ச உடனே யாரையும் இது உதாசீனமாக பேசுறது இதை வந்து ஒரு உலகமாக வைத்திருக்கிறார் அவர் அண்ணாமலை. அதை தான் நாங்கள் சொல்ல வர்றோம். அவர் வந்து நாக்கை அடக்க வேண்டும், இல்லாட்டி அவருடைய நாக்கு அழுகிவிடும் என்று இந்த நேரத்தில் கண்டனம் தெரிவிக்கிறோம்.